ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க்கையில் நிம்மதியே இல்லை, ஒரே பிரச்சனையாக இருக்குது, வழக்கு நிறைய இருக்குது, எங்கள் கஷ்டங்கள்லாம் தீர்க்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? இந்த ஒரு வழிபாடை இந்த தெய்வத்துக்கு செஞ்சாலே போதுங்க. அது என்னன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சனிக்கிழமைனாலே அனுமன் வழிபாடு தாங்க, அல்லல் தீர்க்கும் ஆஞ்சநேயர் வழிபாடுன்னே சொல்லலாங்க. சிரஞ்சீவியா வாழும் வரம் பெற்றதுனால் இவரை கலியுக பிரம்மான்னே அழைப்பாங்க. எப்பேற்பட்ட கிரக தோஷமாக இருந்தாலும், குறிப்பாக சனிக்கிரக தோஷமாக இருந்தாலும் சனிக்கிழமை இதெல்லாம் செஞ்சு நீங்கள் வழிபாடு செஞ்சாலே போதுங்க. அது என்னன்னு பார்க்கலாங்களா? ஸ்ரீராம ஜெயம் எழுதி 108 தடவை மாலையாக கட்டி போட்டிங்கன்னா நீங்கள் நினச்ச காரியத்தில் வெற்றி அடையலாங்க. அதேமாரி வெண்ணெய் சாத்தி வழிபாடு செஞ்சோம்னா குழந்தை பாக்கியம் உண்டாகும். துளசி மாலை சாத்தி வழிபாடு செஞ்சால் நம்ம பாவங்கள்லாம் நிவர்த்தியாகும். வடமாலை சாத்தினா வழக்குகளில் வெற்றி கிட்டுங்க. வெற்றிலை மாலை சாத்தினா திருமண தடை அகன்று கூடிய விரைவில் உங்கள் பிள்ளைங்களுக்கு திருமணம் நடக்குங்க. செந்தூரம் சாத்தி வழிபாடு செஞ்சால் கூடிய விரைவில் கடன் அடைஞ்சு நிம்மதியாக வாழ்க்கையை வாழலாங்க. ஸ்ரீராம ஜெயம் அனுதினமும் சொல்லிக்கிட்டு இருந்தாலே போதுங்க.